rishabam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு தெரியும். கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசியிலே இருக்கார். உங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ப்ளஸ். இந்த அடுத்து வரக்கூடிய ஓராண்டுகளுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும். அப்படி இருந்தாலே உங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். உங்களுக்கு தெய்வத்தின் மேலே நம்பிக்கை இருக்குது, இல்லை நீங்கள் சாமி கும்பிட்றீங்க கும்பிடல அது வேறு விஷயம். ஆனாலும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இறை அருள் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கார். அவரோட சூரியன் இருக்கார், புதன் இருக்காங்க. இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா இந்த மாதம் எந்தெந்த நட்சத்திரத்துலலாம் சஞ்சாரம் பண்ணுறான்னா திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம், பூஷம் இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் இதான்ப்பா பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுக்கான தெய்வ அனுகூலம் முதலே சொன்னேன். அப்படி தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய காலங்களில் நாம் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் செஞ்சு பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முயற்சியை இப்போ பண்ணுங்க. அடுத்தபடியாக இந்த மாதம் பொருளாதாரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருக்கும், பொருள் இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். மணி ரொட்டேஷனுங்கிறது இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு சோர்சஸ் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதமும் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிறதுல கொஞ்சம் இழுபறி இருந்துக்கிட்டே இருக்கும். டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கிளியர் ஆகும். நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க, இது வரைக்கும் லாபம் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு கிரக ரீதியாக லாபங்கள் உண்டு. விவசாயம் மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஒரு உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, ஒரு ப்ரொடக்ஷன் லைனில் மட்டும் இல்லாமல் ஒரு மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் பரவாயில்லை, உங்களுக்கு நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை, ஆதரவை, பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கிடைப்பதற்கான வாய்ப்பு கிரக ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஷேர்ஸில் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இதெல்லாமே ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிரக ரீதியாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய ரிஷபராசிக்கு அதிபதி தான் சுக்கிர பகவான். உங்களுடைய சர்வீஸ்க்கும் அவர் தான். அப்படி பார்க்குற போது ஆரம்பத்தில் இடமாற்றம் இருக்கிறவன்னு நினைக்கிறவங்க, ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் எவ்வளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கான வேலைங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரியான சேலரி இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் எல்லாம் ப்ரொமோஷனை இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தவங்களுக்கும் வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்தீங்கனாலும் அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதோட உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறையவே இருக்குது உங்களுக்குன்னு சொல்லலாம். அதோட ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, லேட்டாகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான சோர்சஸ் அல்லது பாசிபிலிட்டிஸ் அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. ஸோ உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான சோர்சஸும் இந்த மாதம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதம் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு செலவினங்கள் இருக்குது, ஒரு பக்கம் லாபமும் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க.
ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு சுபகாரியங்கள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அல்லது பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கிரகங்களால் உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலைன்னா வருங்காலங்களில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அது அமையும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபகரமாக இது இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் முனைவோராக ஆண்டர்பிரனராக வரணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அரசாங்கத்தாங்க உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மூத்த சகோதரிகள் இருந்தால், சகோதரர்கள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, நன்மைகள் உண்டு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். எதிர்பாராத அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகிறதுக்கான சோர்சஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பொருளாதார வசதி நல்லா இருந்தால் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு பின்னாடி அதிலேருந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக யாருக்கெல்லாம் விஷனில் பிரச்சனை இருக்குது, முகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு டெவலப் ஆகும். அல்லது ஏற்கனவே சம்மந்தப்பட்ட வியாதிகள் வந்துட்டு போகும். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் இந்த மாதம் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். எனக்கு நிறைய கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. இது இல்லாதவங்க கவனமாக இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குறிப்பாக ஸ்ரீரங்க ரங்கநாதரை தரிசனம் பண்ணுறதா இருந்தால் தரிசனம் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய கோயிலுக்கெல்லாம் உங்களுக்கு பொருளாதார வசதி இருந்தால் போங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் முருகனை போய் இந்த மாதம் வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் உங்களுக்கு மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.